ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன கிரிசன் சிட்டின்ற ஒரு ஹாலிவுட் மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவியை தான் பார்க்க போறோம். படத்தோட கதையை கேட்டீங்கன்னா, ஒரு ஊருங்க. அங்க இதுக்கு முன்னால இல்லாத அளவுக்கு இப்ப தொடர்ச்சியா பல சீரியல் கொலைகள் நடக்குது. கொலை நடந்திருக்க பேட்டர்னை பார்க்கும் போதே எல்லா கொலையையும் ஒரே ஆள் தான் பண்ணிருக்காங்கன்றது கிளியரா தெரியுது. கொலையாளிக்கு மக்களால கொடுக்கப்பட்டிருக்க பேரு மேனிக்யூன் கில்லர். அதுக்கு காரணம் என்னன்னா, கொலையாளி விக்டிம்ஸை கொலை பண்றதோட மட்டும் இல்ல, கொலை பண்ணிட்டு அவங்க தலையை துண்டா அறுத்து தலையை வேற எங்க டிஸ்போஸ் பண்ணிடுறான். அந்த ஒரிஜினல் தலைக்கு பதில் ஒரு மேனிக்யூனோட டூப்ளிகேட் தலையை அந்த பாடியில வைக்கிறான். அதனாலேயே கொலையாளிக்கு அந்த பேரு. இந்த கொலையாளி யாரு, எப்படிப்பட்டவங்க, எதுக்காக அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு கொலையாளிய போலீஸ் தேடி போற பயணம் தான் படத்தோட கதை. இந்த பயணத்துல எக்கச்சக்கமான ஷாக், நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் படமே பயங்கரமா இருக்கும். ஒரு கட்டத்துல எல்லாம் போலீஸே கொலையாளியா இருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகமே நமக்கு வரும்னா பாத்துக்கோங்களேன். இதெல்லாம் மீறி அந்த ஒரிஜினல் கொலையாளியான மேனிக்யூன் மென்டல் யாரு? வாங்க படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா நைட்டு நேரம் ஒரு காரோட எஃப்எம்ல நியூஸ் ஒன்னு ஓடிட்டு இருக்கு. கடந்த ரெண்டு மாசத்துல மட்டும் இந்த ஊர்ல மூணு டெட் பாடிஸ் தலையே இல்லாம கிடைச்சிருக்கு. அந்த மூணு பேர்ல ஆண் பெண்ணுன்னு கலந்தே இருக்காங்க. இவங்களை கொலை பண்ண கொலையாளி யாருன்னு தெரியல. போலீஸ்காரங்க கொலையாளியை பிடிக்கிற ப்ராசஸ்ல இருக்காங்க. அது வரைக்கும் வீட்டை விட்டு யாரும் வெளியே வராதீங்க, சேஃப்டியா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருங்க அப்படின்றீங்க சொல்லிட்டு இருக்கும் போதே ஒரு தாடிக்காரன் காரை எடுத்துட்டு வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல ஒரு வீடு மட்டும் தனியா இருக்கு. அதுக்கு வெளியே காரை நிறுத்துறான். அப்ப ஏதோ ஒரு வெப்சைட்ல இருந்து இவனுக்கு, செல்லம் சீக்கிரம் வீட்டுக்குள்ள வா செல்லம், உன்னை பார்க்க தானே நான் அவளோட காத்துட்டு இருக்கேன், சீக்கிரம் வந்தானா நம்மளோட வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு மெசேஜ் ரிசீவ் ஆக இவனும் குதூகலமா வீட்டுக்குள்ள போறான். அங்க ஏகப்பட்ட மேனிக்வின் பொம்மைங்க இருக்கு. அதுக்கு பக்கத்துலயே குடிக்கிறதுக்காக ஒரு ட்ரிங்கும், அதுக்கு கீழே உனக்காக தாண்டா செல்லம் ட்ரிங்க் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், அதை குடிச்சுக்கிட்டே அப்படியே ஸ்விம்மிங் பூல் பக்கம் வா பாப்போம் அப்படின்ற ஒரு நோட்ஸையும் யாரோ எழுதி வச்சிருக்காங்க. இவன் ட்ரிங்கை குடிச்சுக்கிட்டே ஸ்விம்மிங் பூல் பக்கத்துலயும் வரான். அப்ப என்னடான்னா அது வரைக்கும் நல்லா இருந்த தாடிக்காரனுக்கு ட்ரிங்கை குடிச்சதும் தலை கிரு கிருன்னு சுத்த ஆரம்பிச்சிருது. இதே சமயம் ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சிட்டு இருந்த ஒரு பொண்ணு ட்ரெஸ்ஸே இல்லாம இவனுக்கு பக்கத்துல வர, இவனுக்கு தான் தலை கிருகிருன்னு இருக்குல்ல, அதுல யார் நடந்து வராங்கன்றது இவனுக்கு தெரியல. எப்படி பார்த்தாலும் ஒரு பொண்ணு தானே, அது போதும்னு தாடிக்காரன் ஆனந்தமா இருக்கும் போதே நடந்து வந்த பொண்ணு தாடிக்காரனுக்கு பின்னால இருந்து இவன் கழுத்தை கரகரன்னு அறுத்துடுறா. இங்க சீனை கட் பண்ணி படத்தோட டைட்டில போட அடுத்த சீன்ல சர்ச்சில் தான் ஃபேமிலியோட உட்காந்துருக்க ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ ஒரு போலீஸ். அப்புறம் ஹீரோவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. சர்ச்சில் பிரேயர் நடந்துட்டு இருக்கப்ப சடனா ஹீரோ சைட்ல திரும்புறாரு. அங்க பக்கத்துல ரெட் கலர் ஹூடி போட்ட ஒரு பையன் உட்காந்துருக்கான், டீனேஜ் வயசு பையன். அவனை பார்த்ததும் ஹீரோவுக்கு பக்கோன்னு ஆயிடுது. பட் உண்மையாகவே அந்த இடத்துல அப்படி ஒரு பையன் இல்லவே இல்ல. அப்படி ஒரு பையன் இருக்கிறதா ஹீரோவே இமேஜின் பண்ணி பயப்படுறாரு. ஒருவேளை இவரோட பாஸ்ட்ல நடந்த ஏதோ ஒண்ணு ஹீரோவை தாக்கிட்டு இருக்கோ என்னவோ. இது முடிஞ்சதும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா வரதுக்காக ஹீரோ பாத்ரூமுக்கு போக எந்த நகை வளர்ந்த நாக்கு பூச்சி அங்க இப்படி ஒரு வேலையை பார்த்துச்சோ தெரியல, சர்ச்சுன்னு கூட பார்க்காம பாத்ரூம் செவுத்துல உங்களுக்கு சிலாக்கி டுமா பண்ணணும்னு ஆசையா இருக்கா, அப்போ சீக்ரெட் ட்ரிபிள் சிக்ஸ் டாட் காம்ன்ற வெப்சைட்டுக்கு வாங்க, உங்களோட ஆசைகள் தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. இந்த காலத்து பசங்க இருக்கானுங்களே, இவனுங்களை வச்சுக்கிட்டு ஊருக்கா கூட போட முடியாது அப்படின்னு எழுதிருக்கிறத பார்த்து ஹீரோ காண்டாகிட்டே கிளீன் பண்ற ஆள் கிட்ட அதை கிளீன் பண்ண சொல்லிட்டு வெளியே வராரு. அப்ப ஹீரோ கிட்ட வந்த நான்சின்ற ஒரு பொண்ணு கொஞ்ச நாளா இவளோட புருஷனை காணோம். போலீஸ்ல எல்லாம் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா. இது வரைக்கும் புருஷன் எங்க போனாருன்னு தெரியல. ஹீரோ ஒரு போலீஸ் தானே. சோ ஹீரோ கிட்ட வந்து என் புருஷன் காணாம போய் ரெண்டு மூணு நாள் ஆகுது, அவனை பத்தி ஏதாவது லீடு கிடைச்சதா அப்படின்னு ரொம்ப பாவமா கேக்குறா. ஏமா அதை தெரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட சொல்லாம ரகசியமா வச்சு நாங்க என்னமா பண்ண போறோம், இன்னும் ஒன்னும் தெரியலமா, தெரிஞ்சா நான் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்றேன்னு ஹீரோ அவளை சமாதானம் பண்ணி அனுப்பிட்டு அடுத்து இன்னைக்கு ஹீரோ பொண்ணுக்கு பிறந்த நாள். சோ ஹீரோ அவரோட மனைவி அவரோட பொண்ணு மூணு பேரும் ஹீரோவோட வீட்டுல பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஹீரோவோட பார்ட்னர் கிட்ட இருந்து ஹீரோவுக்கு போன் வருது. தலை போற காரியம் என்னதும் ஹீரோ பொண்ணோட பிறந்த நாளை கூட விட்டுட்டு பார்ட்னர் வர சொன்ன இடத்துக்கு போக அங்க இருக்கிறது தலையே இல்லாத ஒரு டெட் பாடி. கொலையாளி விக்டிமோட தலையை துண்டா கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு பதில் ஒரு மேனிக்யூன் பொம்மையோட தலையை கார்ல வச்சிருக்கான். கூடவே இறந்து போன ஆளோட செல்போனும் கார்ல கிடைக்குது. விக்டிமோட பாடியில தலை இல்லன்றதுனால அவன் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? சோ பாடி எந்த கார்ல இருக்கோ அந்த கார் நம்பரை வச்சு இறந்தது யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அது வேற யாரும் இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான்சின்ற ஒரு பொண்ணு அவ புருஷனை பத்தி ஹீரோ கிட்ட கேட்டால அவனே தான் இவன். பிளஸ் ஓப்பனிங்ல ஒரு தாடிக்கார ஒரு பொண்ணால கொலை பண்ணப்பட்டானே அதுவும் இவனே தான். ரெண்டு மாசத்துல இது நாலாவது கொலை. மர்டர் சீன்ல இருக்க விஷயத்தெல்லாம் பார்த்ததும் யார் தாண்டா அந்த கொலைகாரன், சும்மா இல்லாம நமக்கு வேலை மேல வேலையா கொடுத்துட்டு இருக்கான் அப்படின்னு பார்ட்னர் புலம்புறாரு. இந்த பக்கம் ஹீரோவுக்கோ அவரோட உள்ளுணர்வு ஒரு விஷயத்த சொல்லுது. ஏன் நீ கொலைகாரனா ஆம்பளைன்னு நினைக்கிற, ஒருவேளை அது பொண்ணா இருந்தா அப்படின்னு ஹீரோ அவரோட கருத்தை சொல்றாரு. இதுக்கப்புறம் இறந்த தாடிக்காரனோட பொண்டாட்டியை கூப்பிட்டு இவன் உடம்புல தலை இல்லைனாலும் உடம்புல இருக்க மீதி அடையாளங்களை வச்சு இவன் தான் தாடிக்காரன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதோட இறந்த இவனோட ஷர்ட் பாக்கெட்ல நிறைய காண்டமும் அதை கடையில வாங்கினதுக்கான ரெசிப்டும் போலீஸ்க்கு கிடைச்சிருக்கு. இவன் என்னைக்கு இதை பர்ச்சேஸ் பண்ணிருக்கானோ அன்னைக்கு நைட்ல இருந்து தான் ஆளை காணோம். அப்படின்னா இவன் பொண்டாட்டிக்கு தெரியாம வேற யாரு கூடவோ அஃபைல இருந்து அவங்கள பாக்குறதுக்காக போன இடத்துல தானே செத்து போயிருக்கணும். இதை பத்தி தாடிக்காரனோட பொண்டாட்டி கிட்ட கேட்டா என் புருஷன் எனக்கு அந்த மாதிரி துரோகம்லாம் பண்ண மாட்டேனேங்கன்னு பரிதாபமா சொல்றா. எது உண்மையோ அது போக போக தான் தெரியும். இந்த விசாரணைக்கு அப்புறம் தாடிக்காரனோட மொபைல் போன் அவனோட கார்லயே கிடைச்சது இல்ல. ஸ்டேஷன்ல இருந்த ஹீரோவும் பார்ட்னரும் அதை ஓபன் பண்ணி பாக்குறப்போ அங்க ஹீரோவுக்கு ஒரு சின்ன ஷாக். ஏன்னா சர்ச்சோட பாத்ரூம் சேவத்துல ஹீரோ சீக்ரெட் ட்ரிபிள் சிக்ஸ்ன்ற ஒரு வெப்சைட்டை யாரோ எழுதி வச்சிருக்கிறத பார்த்தாருல்ல. தாடிக்காரன் அந்த வெப்சைட்டுக்குள்ள போய் யாரு கூடவோ சாட் பண்ணிருக்கான். இதை ஹீரோவும் பார்ட்னரும் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்களை கூப்பிட்டு அனுப்பின கேப்டன் வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்க ஒரு லேடி காப்பை இவங்களுக்கு அறிமுகப்படுத்துறாரு. நம்ம அவ பேரை ஹீரோயின் வச்சுப்போம். இது வரைக்கும் நாலு கொலை நடந்து போச்சு. கேஸை ஹேண்டில் பண்றது ஹீரோவும் பார்ட்னரும் தான். பட் இவங்களால எந்த ஒரு லீடையும் கண்டுபிடிக்க முடியாம கேஸ் சேத்துல விழுந்த கல்லு மாதிரி அப்படியே இருக்கே. சோ இந்த கேஸ்ல இவங்க கூட ஜாயின் பண்ணி சீரியல் கில்லரை தூக்கிறதுக்காக மேலிடத்துல இருந்து அனுப்பப்பட்ட ஆள் தான் ஹீரோயின். இதை கேப்டன் சொல்ல, யாரா இந்த ஆளு, நல்லா வேஷம் போட்ட வெள்ளை பூசணி மாதிரி இருந்துகிட்டு நம்மள நம்பாம கேஸுக்குள்ள புதுசா ஒரு பொண்ணை கூப்பிட்டு உள்ள விடுறாரு அப்படின்னு ஹீரோ பார்ட்னர் ரெண்டு பேருக்குமே ஹீரோயின் இவங்க கூட ஜாயின் பண்றது பிடிக்கல. ஆனாலும் மேலிடத்து ஆடுறாச்சே, என்ன பண்ண முடியும், கேட்டுதான் ஆகணும். சோ தலையெழுத்துன்னு ஹீரோயினை கூப்பிட்டுக்கிட்டு இறந்து போனா இல்லையா தாடிக்காரன், அவன் அடிக்கடி ஒரு சர்ச்சுக்கு போறது வழக்கம். அதோட அதே சர்ச்சோட பாத்ரூம்ல தான் தாடிக்காரன் இவனோட போன்ல எந்த வெப்சைட்டுக்குள்ள போயிருக்கானோ அதே வெப்சைட்டோட பேரான சீக்ரெட் ட்ரிபிள் சிக்ஸ் எழுதிருக்கிறத ஹீரோ பார்த்தாரு. சோ ஒருவேளை இந்த சர்ச்சோட ஃபாதருக்கு அந்த வெப்சைட்டை பத்தி எதுவும் தெரியுமான்னு மூணு பேரும் ஃபாதர் கிட்ட போய் விசாரிச்சு பாக்குறாங்க. ஃபாதருக்கு எதுவும் தெரியல. பட் இவங்க பேசிட்டு இருக்கிறத பக்கத்திலேயே இருந்து கேட்ட ஒரு பொண்ணு ஃபாதர் கிளம்பி போனதும் அவ இவங்கள்ட்ட வந்து ஒரு லீட கொடுக்குறா. ஏங்க எனக்கு அந்த வெப்சைட்டை பத்தி நல்லா தெரியுங்க, ஆக்சுவலா நான் அதை யூஸ் பண்ணது இல்ல, என்னோட ஃப்ரெண்டு தான் அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தா.
அதுல யார் கூடவோ பேசி பழக்கமாகி மூணு நாளைக்கு முன்னால அவங்கள பார்க்க போறதா சொல்லிட்டு கிளம்புனா. அன்னையில இருந்து என் ஃப்ரெண்டு ஆளையே காணோங்க. நான் அவ அன்னைக்கு நைட்டு போன கொஞ்ச நேரத்திலேயே இவளுக்கு போனு மெசேஜ் எல்லாம் பண்ணி பார்த்தேன். பதில் எதுவும் வரலன்னதும் இந்த ஃபைண்ட் my device மாதிரியான ஆப்ல என் ஃப்ரெண்டு எங்க இருக்கான்னு பார்த்தேன். ஆனா அவ லொகேஷன் கடைசியா ஒரு இடத்துல கட் ஆயிடுச்சு. சரி நானும் வருவா வருவான்னு இப்போ வரைக்கும் பாக்குறேன், ஆளை காணவே காணோங்க அப்படின்னு இந்த பொண்ணு நடந்ததெல்லாம் சொன்னதும் இவளையும் கையோட கூப்பிட்டுக்கிட்டு கடைசியா ஃப்ரெண்டோட லொகேஷன் எந்த இடத்துல கட் ஆச்சோ அங்க போறாங்க. அங்க தனியா ஒரு வீடும் இருக்கு. மூணு பேரும் போய் ரொம்ப நேரமா வீட்டு கதவை தட்டியும் உள்ள இருந்து எந்த வித ரெஸ்பான்ஸும் இல்ல. பத்தாக்குறைக்கு வீட்டுக்குள்ள இருந்து பொண்ணா நாத்த வர அடிக்குது. அப்ப கண்டிப்பா உள்ள ஏதோ ஒண்ணு இருக்குடா. மூணு பேரும் கதவை உடைச்சிட்டு உள்ள போறாங்க. வச்சிருக்கா பாருங்க கில்லி. அங்க இவங்களுக்காக ஒரு ட்விஸ்ட. எந்த பொண்ணு காணோன்னு இவங்க தேடி வந்தாங்களோ அந்த பொண்ணு பாத் டப்ல தலையே இல்லாம பொண்ணம்மா கிடக்குறா. எப்படி தாடிக்காரனோட கேஸ்ல அவனோட தலையை வெட்டி எடுத்துட்டு கில்லி ஒரு பொம்மை தலையை வச்சுட்டு போனா அதே மாதிரி பாத் டப்புக்கு பக்கத்திலேயே ஒரு பொம்மை தலையும் இருக்கு. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த கொடூரத்தை பார்க்க முடியாம வெளியே வந்துடுறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்துல டெட் பாடி கிடைச்சிருக்க வீடு யாரோடது அப்படின்ற அந்த வீட்டு வரலாறு எடுக்க இருபது வருஷத்துக்கு முன்னால இது சார்லஸ்ன்ற ஒரு ஆளோட பேர்ல இருந்துச்சு. அந்த டைம்ல அவரோட சொந்த பையனே அப்பாவை கொலை பண்ணிட்டு அப்பவே எங்கேயோ தப்பிச்சு ஓடிட்டு இருக்கான். இப்ப வரைக்கும் அவன் எங்க போனா அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இதை தவிர இந்த கேஸ்ல புதுசாவே எதுவும் கிடைக்கல. இப்படி இது முடிஞ்சதும் ஒரு பக்கம் வீட்டுல இருந்த ஹீரோ ஆரம்பத்திலேயே ஒரு சர்ச்சில் இருக்கிறப்போ இவரோட பாஸ்ட் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு டீனேஜ் பையனை பார்த்து ஹீரோ பயந்தாரு இல்லையா, அந்த பையன் சம்பந்தப்பட்ட பிளாஷ்பேக் எதையோ யோசிச்சு பார்த்துக்கிட்டு தூக்க வராம தவிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஒரு பப்புக்கு போன பார்ட்னரோ அங்க தொக்கா ஒரு பொண்ணு மாட்டினதும் அவளை பாத்ரூம் கூட்டிட்டு போயிட்டு ஜும்மா காஜு பண்ணிட்டு இருக்காப்புல. இதுக்கு மறுநாள் ரீசெண்டா கொலை நடந்த தாடிக்காரனா இருக்கட்டும் அப்புறம் ஒரு பொண்ணா இருக்கட்டும் ரெண்டு பேருமே சீக்ரெட் ட்ரிபிள் சிக்ஸ் மூலியமா யாரு கூடவோ கான்டாக்ட் ஆகி அவங்கள பார்க்க போறேன்னு சொல்லிட்டு தானே செத்து போயிருக்காங்க. சோ ஹீரோயின் என்ன பண்ணிடுறா, அந்த வெப்சைட்ல இவளுக்குன்னு ஒரு ஃபேக்கான ப்ரொஃபைல் ஆரம்பிச்சு இவ பார்த்த ப்ரொஃபைல்லயே சந்தேகப்படுற மாதிரி எந்த ப்ரொஃபைல் இருந்துச்சோ அவன் கூட சாட் பண்ணி ஒரு மீட்டிங்கையும் அரேஞ்ச் பண்ணிட்டா. பட் இது பயங்கர ரிஸ்கான வேலை. ஒருவேளை ஹீரோயின் பார்க்க போற ஆளே உண்மையான சீரியல் கில்லரா இருந்துட்டா ஹீரோயினை செஞ்சு விட்டுருவாங்க. சோ இதெல்லாம் வேணுமாமான்னு ஹீரோ பார்ட்னர் ரெண்டு பேரும் கேட்டாலும், ஏங்க நான்லாம் குழந்தையிலேயே புளிப்பால் குடிச்சு வளர்ந்தவங்க, எனக்கு இதெல்லாம் சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் பின்னால ஒரு வேன்ல வேவு பார்க்க சொல்லிட்டு உடம்புல மைக்கெல்லாம் செட் பண்ணிக்கிட்ட ஹீரோயின் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலேயே இவளுக்கு முன்னால ஒரு காரு வந்து நிக்குது. காரை ஓட்டிட்டு வர ஆளோட ஃபேஸ் நமக்கு சரியா தெரியல, ஏன்னா மூஞ்சில அவன் மாஸ்க் எல்லாம் மாட்டிருக்கான். ஹீரோயினும் அவன் கூட கார்ல ஏறி போயிடுறா. பின்னாலேயே ஹீரோ பார்ட்னர் அந்த காருக்கு பின்னால ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. போற வழியில அவங்க கிட்ட எப்படியாவது பேசி ஏதாவது ஒரு விஷயத்தை வர வச்சிடலாம்னு பார்த்தா கம்முனாட்டி வாயவே திறக்க மாட்டாங்க. எது கேட்டாலும் கல்லூலி மங்க மாதிரி கம்முன்னு இருக்கான். சரி பாயிண்ட் வரட்டும் அப்ப புடிச்சிக்கலாம்னு ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அதுக்குள்ள நடுவுலயே ரோட்டோரமா காரை நிறுத்தினவன் வா காருக்குள்ளேயே கதகளி விளையாடலாம்னு ஹீரோயினை ஃபோர்ஸ் பண்ண அதுக்கு ஹீரோயின் ஒத்துக்கலன்னதும் காருக்குள்ள இருந்த ஹீரோயினை அடிக்க ஆரம்பிச்சிடுறான். ஹீரோயின் குடிச்ச புளிப்பால்லாம் செரிச்சு போயிருக்கும் போல. ஹீரோயின் அவங்க கிட்ட மாத்து கட்டுல அடி வாங்கிட்டு இருக்கா. அவ தான் மைக் வச்சிருக்கால, சோ மைக்ல அங்க சண்டை நடக்குதுன்ற சவுண்ட் கேட்டதும் பின்னால வந்துட்டு இருந்த ஹீரோ பார்ட்னர் வேனை வெட்டி இறங்கி இந்த கார்ல இருக்கவன பிடிக்க வராங்க. பட் கண்ணு மிக்கிற நேரத்துல பின்னால போலீஸ் வரத பார்த்தவன் காரை வெட்டி இறங்கி காட்டுக்குள்ள ஓடிடுறான். ஹீரோவும் அவன் பின்னால அந்த துரத்து துரத்துறாரு. டேய் ஊட்டி உருளைக்கிழங்கு மரியாதையா நில்லுடா இல்லைன்னா சுற்றுவண்டான்னு. ஒரு கட்டத்துல ஓடிட்டு இருந்தவன் நின்னுறானே வச்சுக்கோங்களேன். அப்போன்னு பாருங்க, அடிக்கடி ஒரு டீனேஜ் பையனோட உருவத்துல ஹீரோவோட பாஸ்ட் வாழ்க்கை இவரை பயமுறுத்துமே. சோ இப்ப முன்னால கையை தூக்கி நின்னுட்டு இருந்தவனோட முகத்துல அந்த டீனேஜ் பையனோட முகத்தை பார்த்த ஹீரோ கொஞ்ச நேரம் ஒன்னும் புரியாம பிளாக் அவுட் ஆகி நின்னுறாரு. இதுதான் சாக்குன்னு எதிரில் இருந்தவன் தப்பிச்சிடுறான். கையில கட்சவன விட்டுட்டாங்க. பட் அவன் ஓடுறதுக்கு முன்னால அவனோட காரை விட்டுட்டு தானே போனான். அந்த காரை வச்சு ஓடினவனோட பேரு டிராவிஸ்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. இது இல்லாம கார்ல ஜான்ன்ற ஒரு ஆள்கிட்ட இருந்து டிராவிஸ்க்கு ரிசீவ் ஆன ஒரு லெட்டரும் இவங்களுக்கு கிடைக்குது. அதுல என்ன எழுதிருக்குன்னா, நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும்ல, அந்த மாதிரி கடவுள்னு ஒண்ணு இருந்தா சாத்தானுன்ற ஒண்ணு இருக்கும். அதை நம்புறவங்களும் இருக்க தானே செய்வாங்க. அதுல யாரோ, தம்பி டிராவிஸ், உன் வாழ்க்கையில நீ முழிச்சுக்கணும், உன் வாழ்க்கையில உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்கணும்னா அதுக்கு நீ எங்க கூட வந்து சேர்ந்துரு, நீ எதிர்பார்க்கறதை விட அதிகமாவே உனக்கு கொடுக்குறோம் அப்படின்னு யாரோ லெட்டரா எழுதிருக்காங்க. அடுத்த சில பல நாள்லயே லெட்டர் எழுதுனா ஜான் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அவனை பாக்கிறதுக்கு ஹீரோ, பார்ட்னர், ஹீரோயின் இவங்க மூணு பேரும் போறாங்க. அப்ப வழியிலேயே ஹீரோவை தனியா கூட்டிட்டு போன பார்ட்னர் கொடுத்தாரு பாருங்க ஹீரோவுக்கு ஒரு ட்விஸ்ட. அது என்னன்னா, ஹீரோயின் வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்கா. இங்க வரதுக்கு முன்னால அவ அந்த ஊர்ல ஹோமிசைட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா அப்படின்னு தான் கேப்டன் இவங்கள்ட்ட சொல்லிருப்பாரு. பட் உண்மை என்னன்னா, ஹீரோயின் ஹோமிசைட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தவல்ல. அதாவது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே யாராவது தப்பு பண்ணிட்டா அதை விசாரிச்சு கண்டுபிடிக்கிற டிபார்ட்மெண்ட் தான் இன்டர்னல் அஃபேர்ஸ். அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஹீரோயின் இவங்க கூட சேர்ந்து பயணம் பண்றான்னா இவங்க பண்ண ஏதோ ஒரு தப்பை விசாரிக்கிறதுக்காக தானே இருக்கணும். நல்லா கண்ணி கழியாத காஞ்சரிங் பேய் மாதிரி இருந்துகிட்டு கூடவே இருந்து எப்படி ஏமாத்திருக்கா பாருங்க. இது தெரிஞ்சாலும் ஹீரோயின் கிட்ட இப்போதைக்கு அதை பத்தி எதுவும் கேட்கல. இவங்க தேடி வந்து ஜானை மீட் பண்ணி அவங்கிட்ட டிராவிஸ பத்தி விசாரிக்கிறப்போ, எங்களுக்கு அவனை பத்தி சரியா தெரியாதுங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் எங்க சர்ச்சில் வந்து சேர்ந்தான், எங்கள்கிட்ட வரதுக்கு முன்னால அவன் வேற ஒரு சர்ச்சில் இருந்தான், அந்த ஃபாதருக்கு அவனை நல்லா தெரியும், நீங்க வேணும்னா அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன் அப்படின்னு படத்தோட ஆரம்பத்துல இருந்து நம்ம ஒரு ஃபாதரை பார்த்துட்டு இருக்கோம்ல, அவரை ஜான் கையை காட்ட திரும்ப அவர்கிட்டயும் போய் டிராவிஸ பத்தி கேக்குறாங்க. ஆனா டிராவிஸ்ன்ற ஒரு நபரை பத்தி இவருக்கு தெரியவே தெரியாதான். ஆனா ஃபாதர் சொல்றத பார்ட்னர் நம்பல. இருந்தும் ஹீரோ ஃபாதரே சொல்லிட்டாரு, அப்புறம் மறுபேச்சு ஏது, அவருக்கு டிராவிஸ தெரியாதுன்னா தெரியாதுதான், நீ தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காத, வா போலான்னு பார்ட்னரை கூட்டிட்டு வந்துடுறாரு. இதுக்கப்புறம் தாங்க நமக்கு ஒரு பெரிய ஷாக்கு. தனியா ஒரு வீடு, அந்த வீட்டுல ஹீரோயின் உட்காந்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீட்டுக்கு வந்த ஹீரோ ஹீரோயின் கிட்ட ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்காரு. ஒக்கா மக்கா அந்த பொண்ணு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள ஹீரோவுக்கும் அவளுக்கும் இங்கினி மிங்கினி பண்ற அளவுக்கு ரிலேஷன்ஷிப் ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஆனா என்னதான் இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்தாலும் இது வரைக்குமே ஹீரோவுக்கு தெரியாது இவ இன்டர்னல் அஃபேர்ஸ் சேர்ந்தவன்ட்டு. இப்ப ஏன்டி அதை என்கிட்ட இருந்து மறைச்சேன்னு கேட்டா, நான் என்னடா பண்றது, அது என்னோட வேலை, அதை எப்படி என்னால ஓப்பனா சொல்ல முடியும். ஆக்சுவலா நான் வந்ததுக்கு காரணமே ஒரு வருஷத்துக்கு முன்னால நீ கிராஸ்போர்ட் கேஸ்னு ஒரு கேஸ் ஹேண்டில் பண்ணல, ஏதோ ஒரு டீனேஜ் பையன் ட்ரக் டீலிங் பண்றான்னு சொல்லி அவனை பிடிக்கிறதுக்கு நைட் டைம்ல போனீங்களே, அப்ப கூட அந்த பையன் தலையில குண்டடி வாங்கி செத்து போயிட்டான். சம்பவம் நடந்த இடத்துல நிறைய பணம் இருந்ததாகவும் அந்த பணம் மிஸ் ஆயிடுச்சுன்னு இறந்து போன பையனோட அம்மா சொன்னாங்க. ஒருவேளை நீ அந்த பணத்துல கையாடல் பண்ணிட்டியான்னு விசாரிக்கிறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்றா. ஆனா சம்பவம் நடந்த இடத்துல ஹீரோ பணம் எதையும் பார்க்கலையாம், ட்ரக் மட்டும் தான் இவருக்கு நிறைய கிடைச்சுதான். இதை ஹீரோ சொன்னதோட அடுத்த நாள் இவங்க ஏற்கனவே ஃபாதர் கிட்ட போய் விசாரிக்கிறப்போ ஃபாதர் பேசுனதுலதான் பார்ட்னருக்கு நம்பிக்கையே வரலையே, சோ வேணாண்டா ஃபாதர் அதோட அப்படியே விட்டுறான்னு ஹீரோ சொல்லியும் ஃபாதர் மேல சந்தேகப்பட்ட பார்ட்னர் அவரோட சர்ச்சுக்கு வெளியவே நின்னு ஃபாதர் என்ன பண்றாரு போறாருன்றதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்க ஹீரோவும் இங்க வந்து ஏன்டா இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு புலம்பிட்டு இருக்காரு. பட் போக போக தான் ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. சர்ச்சில் ஏதோ ஒரு சோசியல் இஷ்யூ சம்பந்தமா ஒரு குரூப் சேர்ந்து மீட்டிங் நடத்துறாங்க. நடுவுல கூட என் ஃப்ரெண்டை காணோம்னு ஒரு பொண்ணு சொன்னா இல்லையா, அந்த பொண்ணு அந்த குரூப்ல இருக்கா. மீட்டிங் முடிஞ்சு அவங்க வெளியே போனதும் சர்ச் ஃபாதர் கையில ஒரு பேக்கோட சர்ச்சுக்குள்ள போறாரு. இவரோட வீடு வாசல் எல்லாமே இந்த சர்ச்சு தான். அப்படி இருக்கப்போ இவ்வளவு லக்கேஜ் இருக்க பேக்கை இவர் எதுக்காக புதுசா உள்ள எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சந்தேகப்பட்டு ஹீரோவும் பார்ட்னரும் ஃபாதருக்கு பின்னாலேயே போனா அங்க ஒரு முறையான ட்விஸ்ட். ஃபாதர் எந்த ரூமுக்குள்ள போனாரோ அந்த ரூம் கதவை வச்சுட்டு உள்ள போறாங்க. அங்க தாங்க இவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு போன டிராவிஸ் ஒளிஞ்சிட்டு இருக்கான். ஒளிஞ்சிட்டு இருந்தவன் பார்ட்னருக்கே தெரியாம பார்ட்னரோட பாக்கெட்ல இருந்து துப்பாக்கி எடுத்துடுறான். இந்த பக்கம் ஹீரோவுக்கு தான் அப்பப்ப இவரோட பாஸ்டர் நினைச்சு பிளாக் அவுட் ஆயிடுமே. இந்நேரம் பார்த்து பிளாக் அவுட்ல எதுவும் பண்ண முடியாம இவர் தவிச்சிட்டு இருக்காரு. ஐயையோ பெருசா ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுடான்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா ஃபாதர் உள்ள பூந்து, டேய் போனியாவாத யானசானி என்னடா பண்ற, ஏற்கனவே நீ பண்ணதெல்லாம் பத்தாதா, இப்ப துப்பாக்கிய வேற எடுத்து பெரிய பிரச்சனை பண்ணணுமா, கீழே போடுற துப்பாக்கிய எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு டிராவிஸ கன்வின்ஸ் பண்ண அதோட ஃபாதர் டிராவிஸ் ரெண்டு பேருமே அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து தனித்தனியா விசாரிக்கிறாங்க. இதுல டிராவிஸ் தான் கில்லர், ஃபாதரோட தலைமையில தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு போலீஸ் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் விசாரணையில போலீஸ்க்கு மிகப்பெரிய ஏமாற்றம். ஏன்னா நடக்கிற சீரியல் கொலையில ஃபாதர் டிராவிஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே எந்தவித சம்பந்தமும் இல்ல. டிராவிஸா அவனோட பன்னெண்டாவது வயசுல இருந்தே ஃபாதருக்கு நல்லா தெரியும். மூதேவி சும்மா இல்லாம நடுவுல காமத்துக்கு அடிக்ட் ஆகி இவன் தப்பான வழியில போயிட்டான். எங்க இது அவனோட ஃபேமிலிக்கு தெரிஞ்சுட்டா அவங்க மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டுருவாங்களோன்னு தான் டிராவிஸை காப்பாத்துறதுக்காக போலீஸ் வந்து கேட்கறப்ப கூட ஃபாதர் டிராவிஸ பத்தி எதுவுமே சொல்லல. இதையே தான் ஃபாதரும் சொல்றாரு, இந்த பக்கம் டிராவிஸும் சொல்றான். எது எப்படி வேணும்னா இருக்கட்டும், சீக்கிரட் ட்ரிபிள் சிக்ஸ்ன்ற வெப்சைட் மூலியமா தான் கொலைகள் நடக்குது. இந்த வெப்சைட்டோட பேரை முதல் முறையா சர்ச் பாத்ரூம் செவுத்துல தானே ஹீரோ பார்த்தாரு. சோ இந்த ஃபாதருக்கு நடக்கிற சீரியல் கொலைகளை பத்தி ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, அதை சொல்லாம உங்களை விடவே மாட்டேன் அப்படின்னு கேப்டன் மிரட்டின மிரட்டல ஃபாதருக்கு இப்ப இவர் சொல்ல போறது உண்மையா இல்லையான்லாம் தெரியல. சர்ச்சில் கேள்விப்பட்ட ஒரு ரூமரை இவர் போலீஸ்ட சொல்றாரு. கில்லி அவ கொலை பண்ற விக்டிம்ஸ் எல்லாரையும் ரெட் வாட்டர் ஃபார்ம்ஸ்ன்ற ஒரு இடத்த கூட்டிட்டு போயிட்டு அங்க வச்சுதான் கொலை பண்ணுவாளாம். இதை சர்ச்சில் அரசல் புரசலா பேசியிருக்காங்க. அதை கேட்ட ஃபாதர் இப்ப போலீஸ்ட ஒப்பிச்சதும் இது ஹீரோவுக்கு ஒரு பெரிய ட்விஸ்டா அமையுது. ஏன்னா ஹீரோவும் ஹீரோயினும் அடிக்கடி ரகசியமா ஒரு இடத்துல மீட் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த இடம் தாங்க red water farms. So matter தெரிஞ்சதும் ஹீரோயின் ஹீரோ மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறா. நம்ம எப்பெல்லாம் மீட் பண்ணிக்க முடிவு எடுக்கிறோமோ அப்பெல்லாம் நீ தான் ரெட் வாட்டர் ஃபார்ம்ஸுக்கு என்ன கூட்டிட்டு போற. ரெண்டாவது உனக்கு அப்பப்போ எதையோ நினைச்சு பிளாக் அவுட் வேற ஆயிடுது. அந்த டைம்ல சுயநினைவே இல்லாம நீ தான் எல்லாரையும் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு கொலை பண்றியா அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ மேல பழிய போட, ஏமா என்னடா பிரச்சனைன்னு கேட்டா நீ அதை ஒரு பிரச்சனை ஆக்கிடுவ போலியே, நான் ஒரு கல்யாணமான ஆள்மா, நீ நானும் மீட் பண்ணிக்கிறது வெளியே தெரிஞ்சுட்டா என் ஃபேமிலி என்னை விட்டு போயிடும், வேலையை விட்டும் தூக்கிடுவாங்க, அந்த பயத்துல நம்ம ரகசியமா மீட் பண்ணிக்கணுமேனு ஊரை விட்டு தள்ளி இருக்க அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன், அதுக்குன்னு நான் தான் கொலைகாரன் ஆயிடுவானாமா, நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி எதையாவது யோசிச்சு சும்மா கிடக்கிற சங்க ஊதி கெட்டுறாதமா, செத்த நேரம் கம்முன்னு இரு அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் ஆஃப் பண்ணிட்டு கிளம்பிடுறாரு. இதோட அன்னைக்கு நைட்டே நடுவுல ஒரு பொண்ணு அவளோட ஃப்ரெண்டை காணோம்னு கம்ப்ளைண்ட் பண்ணால அந்த பொண்ணோட வீட்டுக்கு யாரோ போறாங்க. வந்திருக்க ஆள அந்த பொண்ணுக்கு நல்லா தெரியுது. சோ கதவு திறந்ததும் ஹே ஹாய் அப்படின்னு அவ சிரிச்சுக்கிட்டே வந்தவங்களை welcome பண்ண கொஞ்சம் கூட யோசிக்காம வந்தவங்க அந்த பொண்ணை ஷூட் பண்ணிடுறாங்க. இங்க சீனை கட் பண்ணா மறுநாள் ரெட் வாட்டர் ஃபார்ம்ஸுக்கு தான் விக்டிம்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போறதா ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆச்சு இல்லையா? சோ போலீஸ் படம் மொத்தமும் அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த தரவா செக் பண்றப்போ நேத்து நைட்டு கில்லியால தூக்கப்பட்ட பொண்ணு இங்க பொணமா கிடைக்கிறா. அதுவும் தலை இல்லாம. இவ தலை எங்க போச்சுன்னா தெரியல, முண்டமா பாடி இருக்கு. பாடியோட கையில ஒரு மேனிக்வின் பொம்மையோட தலையை வச்சிருக்காங்க. இத பார்த்ததும் ஹீரோவுக்கு எப்பவும் வர பிளாக் அவுட் வந்துருது. அப்படியே ஒரு குட்டி பிளாஷ்பேக்கும் போறாங்க. ட்ரக் கேஸ பிடிக்கிறதுக்காக ஒரு வருஷத்துக்கு முன்னால நைட் டைம்ல ஹீரோ ஒரு இடத்துக்கு போனாரா, அப்ப அங்க ட்ரக் டீலிங் பண்ணிட்டு இருந்த டீனேஜ் வயசு பையன் ஹீரோவை பார்த்து பயந்து ஓடுனானா, டே நில்றா இல்லனா ஷூட் பண்ணிட்டு வேண்டா அப்படின்னு ஹீரோ அவனுக்கு பின்னால துரத்திக்கிட்டே போறாரு. அந்த பையனும் நின்னுறான். அப்ப அவனோட தலையில ஒரு புல்லட் இறங்குது. அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இருட்டுக்கு நடுவுல கையில டார்ச்ச புடிச்சுக்கிட்டு பார்ட்னர் நின்னுட்டு இருக்காரு. இதுல யார் அந்த பையனை ஷூட் பண்ணான்னு தெரியல. இத காரிட்டு சீனை கட் பண்ணிட்டு பிரசன்ட்டுக்கு வராங்க. அடிக்கடி ஹீரோ பிளாக் அவுட் ஆகிறத பக்கத்திலேயே இருந்து பார்ட்னர் தானே பாக்குறாரு. சோ நீ ஏன்டா இப்படியே இருக்க, ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்துக்க வேண்டியதாண்டா அப்படின்னு பார்ட்னர் சொல்லியும் ஹீரோ அதை கண்டுக்கல. ஹீரோவோட பயம் மொத்தமும் எங்க நம்ம ஹீரோயினை கூட்டிக்கிட்டு ரெட் வாட்டர் ஃபார்ம்ஸுக்கு போனதுனால எல்லா பழியையும் நம்மள தூக்கி போட்டுருவானுங்களோ, நம்ம ஃபேமிலி நம்மளை விட்டு போயிடுமோ அப்படின்றதுலயே தான் இருக்கு. இந்த பயத்தோடயே நைட் டைம்ல பார்ட்னரோட வீட்டுக்கு போன ஹீரோ இவர் என்னென்ன தில்லாலங்கடி பண்றாரோ அதெல்லாம் பார்ட்னர் கிட்ட சொல்லிடுறாரு. இவரோட பொண்டாட்டியை சீட் பண்ணி இவர் ஹீரோயின் கூட ஒன்னா இருக்க விஷயம், ரெண்டு பேரும் அடிக்கடி ரெட் வாட்டர் ஃபார்ம்ஸ்ல தான் மீட் பண்ணிப்பாங்கன்ற விஷயம், இதை தெரிஞ்சுக்கிட்ட யாரோ ஒருத்தவங்க இவரை மாட்டி விடணுன்றதுக்காகத்தான் அந்த வீட்டுல ரீசெண்டா ஒரு பொண்ணோட பாடியை வச்சிருக்காங்கன்ற விஷயம், இதெல்லாம் சொல்லி புலம்பியும் பார்ட்னர் பாவம் என்ன பண்ணுவாரு, சரி ஆனது ஆச்சு போனது போச்சு, இனிமேல் நடக்கிறத பாத்துக்கலாம் போ அப்படின்னு ஆறுதல் சொல்லி ஹீரோவை அனுப்புறாரு. இருந்தும் ஹீரோவுக்கு மனசு கேட்கல. இந்த விஷயம் தானா வெளியே வந்து இவரோட ஃபேமிலிக்கு தெரிஞ்சு நம்ம அசிங்கப்படுறதை விட நம்மளே போயிட்டு அவங்கள்ட்ட முன்னாடியே சொல்லிடலாம் அப்படின்னு முடிவெடுத்த ஹீரோ அன்னைக்கு நைட்டு இவரோட பொண்டாட்டியை கூப்பிட்டு இவர் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு மன்னிப்பும் கேட்கிறாரு. இதுல பொண்டாட்டி கோச்சிக்கிட்டு பொண்ணை கூட்டிக்கிட்டு கிளம்பிடுறா. ஏக்கம் தாங்காம காலையில ஹீரோ சர்ச்சில் உட்காந்து அழுதுட்டு இருக்கப்போ அங்க கிளீன் பண்ற வேலை பாக்குற ஒருத்தவர், என்னங்க கண்ணுல தண்ணி ஆறா ஓடுது, என்ன பிரச்சனைன்னு கேட்கவே, என்னன்னுங்க சொல்றது, நான் பாட்டுக்கு ஒரு பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு ஏதோ ஒரு இடத்துல சந்தோஷமா இருந்தேன், கொலைகாரன் கொலை பண்ற விக்டிம்ஸா அந்த வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறான்னு எந்த ஊர் தெரியாத ஓனான்னு தெரியல, யாரோ ஒருத்தவன் இந்த சர்ச்சில் இருந்து தாங்க அந்த பொருளையை கிளப்பி விட்டுருக்கான், இதனால என் வாழ்க்கையே சீரழிகிற மாதிரி இருக்கு அப்படின்னு ஹீரோ அழோ அழுன்னு அழுததும் இங்க கிளீன் பண்ற ஆள் கொடுத்தா பாருங்க வேற லெவலான ஒரு ட்விஸ்ட. ஏங்க அந்த பொருளியா, அதை நான் தாங்க ஃபாதர் கிட்டயே சொன்னேன், உங்க பார்ட்னர் இருக்காருல்ல அவர் தான் அதை என்கிட்ட வந்து சொன்னாரு, கொலைகாரன் விக்டிம்ஸா அந்த வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறான் அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமா என்கிட்ட விசாரிச்சாரு, நான் எனக்கு எதுவும் தெரியலன்னு சொல்லிட்டேன். சரி நான் உன்கிட்ட சொன்னது உன்கிட்ட சொன்னதாகவே இருக்கட்டும், நீ வெளியே யாருக்கிட்டையும் சொல்லிடாத, சொல்லிட்டா உனக்கு தான் பெரிய பிரச்சனைன்னு வேற மிரட்டிட்டு போனாரு, அதனாலதாங்க நான் யாருக்கிட்டையும் சொல்லல, இப்போ உங்கள்கிட்ட சொன்னதுனால எனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதே அப்படின்னு கிளீனர் திசை தெரியாம தவிச்சிட்டு இருந்த ஹீரோவுக்கு இதுதான் வழின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதும் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை வரப்போகுது, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ இவருக்கு ஒரு நன்றியை போட்டுட்டு பார்ட்னர் கிட்ட இதை பத்தி கேட்கலாம்னு பாக்கிறதுக்குள்ளேயே கேப்டன் ஹீரோ பார்ட்னர் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, டேய் டபுள் டக்கர் ட்ரபுளுங்களா, ஒரு வருஷத்துக்கு முன்னால கிராஸ்போர்ட் கேஸ்ல என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க நீங்க, ஹீரோயின் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சு மேலிடத்துக்கு சொல்லி அவனுங்க என்ன கிழி கிழின்னு கிழிக்கிறானுங்கடா. அந்த கேஸ்ல பணம் எல்லாம் காணாம போச்சாமே, அது இல்லாம அங்க ஒரு டீனேஜ் பையன் இறந்து போனானே, அவனை யாரோ ஒருத்தவங்க ஷூட் பண்ணிட்டு தப்பிச்சு போனதா சொன்னீங்க. பட் இப்ப அந்த பையனோட பாடிய மறுபடியும் அட்டாப்சி பண்ணி தலையில இருக்க புல்லட்டை செக் பண்றப்போ அந்த புல்லட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இஷ்யூ பண்ண கன்னுல இருந்து வெளியே வந்த புல்லட்ன்றது தெரியுது. மரியாதையா நீங்க ரெண்டு பேரும் உண்மையை சொல்லலன்னு வைங்களேன், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு ஒரு பெரிய மனுஷன் அந்த கத்து கத்தியும் ஹீரோ பார்ட்னர் இவங்க வாயில இருந்து ஒரு வார்த்தை கூட வரல. சரிடா, நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்காரங்களா, அப்படியே இருந்துட்டு போங்க. இந்த நிமிஷமே உங்க ரெண்டு பேரையும் டிபார்ட்மெண்ட்ல இருந்து நான் சஸ்பெண்ட் பண்றேன், உங்க பேட்ச் கன்னு ரெண்டுத்தையும் கொடுத்துட்டு போங்கடா அப்படின்னு கேப்டன் ரெண்டு பேரையுமே சஸ்பெண்ட் பண்ணி விட்டுறாரு. இதோட நைட் ரெண்டு பேரும் பார்ல உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு ஒரு இடத்துல தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ பார்ட்னர் புரளிய கிளப்பின விஷயத்தை பத்தி ஹீரோ பார்ட்னர் கிட்டே கேட்டுறாரு. நான் உனக்கு என்ன துரோகம் பண்ண, ஏன் என்ன மாட்டி விட இந்த மாதிரி ஒரு பொருளைய கிளப்பினான்ட்டு. அடப்பாவி, கட்சியில நீ ஏன் மேலேயே சந்தேகப்படுறியாடா? நானாலாம் சர்ச்சில் போயிட்டு அந்த கேள்வியை கேட்கலடா. நான் உங்ககிட்ட ஒரு நாள் சொன்னேன்ல, தாடிக்காரனுக்கு அப்புறம் நமக்கு ரெண்டாவது ஒரு பொண்ணோட பாடி கிடைச்சது, அன்னைக்கு நைட்டு கூட நான் பப்ல ஒரு பொண்ணை மீட் பண்ணி அந்த பொண்ணு கூட ஜிலு ஜிலுன்னு இருந்தேன்ட்டு, அந்த பொண்ணு தாண்டா இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னா. சோ அதை பத்தி நான் சர்ச்சில் போயிட்டு அங்க வேலை செய்யறவங்க கிட்ட விசாரிச்சேன், அவ்வளவுதான். இப்படி என் மேல நீ சந்தேகப்படுறியே, உன் கூடவே ஹீரோயின்ன்ற ஒரு வில்லி இருக்காளே, அவ மேல நீ சந்தேகப்பட்டியா? ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணுமா இருந்தீங்க, அந்த பொண்ணு என்னைக்காவது அவளோட ஃபேமிலியை பத்தி உன்கிட்ட சொல்லிருக்காளா அப்படின்னு பார்ட்னர் கேட்டதும், ஆ அவங்க ஆஸ்திரேலியால இருக்கிறதா அவ என்கிட்ட சொல்லிருக்காளே அப்படின்னு ஹீரோ சொல்றாரு. கிழிச்சாங்க. ஹீரோயினோட ஃபேமிலி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அன்னையில இருந்து ஹீரோயினோட கேரக்டரே சைக்கோத்தனமா மாறிடுச்சான். இதை ஹீரோயின் கூட வேலை செய்யறவங்களே என்கிட்ட சொன்னாங்க. இந்த விஷயத்தை என்னைக்காவது ஹீரோயின் உன்கிட்ட சொல்லிருக்காளா? அவ மேலெல்லாம் சந்தேகப்படாத, ஸ்ட்ரைட்டா தூக்கிட்டு என்கிட்ட ஓடி வந்துரு இப்படின்னு பார்ட்னர் எடுக்கு முடக்க ஒரு விஷயத்த சொன்னதும் ஹீரோவுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுனே புரியல. இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே பொண்டாட்டி வேற போயிட்டான்ற துக்கத்துல ஹீரோ வீட்டுல உட்காந்துருக்க வக்காலி ஹீரோவோட வீட்டுக்கு ஹீரோயின் போலீஸ் மொத்தத்தையும் கூட்டிட்டு வந்துடுறா. எப்ப கொலையெல்லாம் நடக்கிற ரெட் வாட்டர் ஃபார்ம்ஸ் இடத்துக்கு ஹீரோ ஹீரோயினை கூட்டிட்டு போனாரோ அப்பையில இருந்தே ஹீரோ கொலைகாரனா இருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் ஹீரோயினுக்கு இருக்கு. இது இல்லாம ஒரு வருஷத்துக்கு முன்னால ஹீரோ ஹேண்டில் பண்ண கேஸ்ல ஷூட் பண்ணப்பட்ட டீனேஜ் பையனையும் ஹீரோ தான் ஷூட் பண்ணிருக்காருன்ற சந்தேகம் வேற ஹீரோயினுக்கு இருக்கா. ரெண்டையும் வச்சு நடக்கிற கொலைகளை ஹீரோ தான் பண்றாருன்னு போலீஸ ஹீரோவோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து தரவா செக் பண்ண நம்ம வீட்டுல என்ன கிடைச்சிட போகுது, இவனுங்களே தேடிட்டு ஒண்ணு இல்லைன்னு போயிட போறானுங்க அப்படின்னு ஹீரோ நினைச்சா அங்க ஒரு மரண ட்விஸ்ட பாருங்க. ஹீரோ வீட்டு பேக் சைட்ல இருக்க ஷெட்ல லாஸ்டா ஒரு பொண்ணு கொலை பண்ணப்பட்டு அவளோட முண்டை மட்டும் கிடைச்சது இல்ல ரெட் வாட்டர் ஃபார்ம்ஸ்ல. அந்த முண்டத்துக்கு சொந்தமான தலை கிடைக்குதுங்க. அது எப்படி இங்க வந்துச்சுனே தெரியல. இத பத்தி ஹீரோ எக்ஸ்பிளைன் பண்றதுக்குள்ளேயே சஸ்பெண்ட் ஆன பார்ட்னரை மறுபடியும் வேலையில சேர்த்துறாங்க. ஹீரோ கேப்டனோட கால்ல விழாத குறைதான். ஏன் கேப்டன், என்ன இத்தனை வருஷமா உங்களுக்கு தெரியும், நான்லாம் சீரியல் கொலை பண்ற அளவுக்கு ஒர்த்தா, அதுவும் நானே கொலை பண்ணிட்டு என் வீட்லயே தலையெடுத்துட்டு போயிட்டு வைப்பனா? நீங்க எனக்கு அதிகமாலாம் பண்ண வேணாம் கேப்டன், ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கொடுங்க, என் கையில ஹேண்ட் கஃப மாட்டிக்கோங்க, கூடவே பார்ட்னர் ஹீரோயின் ரெண்டு பேரையும் அனுப்புங்க, இன்னும் எத்தனை போலீஸ் வேணும்னா அனுப்புங்க, ரெண்டே ரெண்டு மணி நேரம் என்ன வெளியே மட்டும் விடுங்க, இந்த கொலையை நான் பண்ணலன்னு உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு ஹீரோ கெஞ்சின கெஞ்சில சரின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்த கேப்டன் ஹீரோ சொன்ன மாதிரியே ஹீரோ கையில ஹேண்ட் கஃப மாட்டி கூடவே ஹீரோயின் பார்ட்னர் இவங்க ரெண்டு பேரையும் துணைக்கு அனுப்பி வைக்கிறாரு. நேரா ஹீரோ போற இடம் சர்ச்சில பார்ட்னர் கிளப்பின பொருளைய இவருக்கு வேற ஒரு பொண்ணு சொன்னதா சொன்னார் இல்லையா, அந்த பொண்ணு வேலை செய்யற இடத்துக்கு தான். அங்க போய் அவகிட்ட சில கேள்விகளை கேக்குறப்போ இங்க ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். ஆமாங்க, பார்ட்னர் கிட்ட அந்த பொருளைய சொன்னது நான் தான். எனக்கு அந்த பொருளை யாரு சொன்னானா, உங்களுக்கு பக்கத்துல ஹீரோயின்னு ஒரு பொண்ணு நிக்கிறாளே அவ தான் என்கிட்ட சொன்னான்னு ஹீரோயின் பேரை மென்ஷன் பண்ணி இந்த பொண்ணு சொல்றா. பட் அந்த பக்கம் ஹீரோயினும், அடி மைனர் ஏஜ் மா உண்ட, யார்ரீ நீ, இதுக்கு முன்னால நான் உன்னை பார்த்ததே இல்ல, அநியாயத்துக்கு இந்த விஷயத்த நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்னு இப்படி புழுவுற அப்படின்னு ஹீரோயின் கத்தரா கதறா. பட் இந்த பொண்ணும் ஹீரோயின் தான் இதை என்கிட்ட சொன்னான்னு தெளிவா சொன்னதுல இது வரைக்கும் ஹீரோ மேல இருந்த சந்தேகம் இப்ப ஹீரோயின் மேல திரும்பிடுது. உடனுக்குடன் ஹீரோயினோட வீட்டுக்கு போய் எப்படி ஹீரோ வீட்டை செக் பண்ணாங்களோ அந்த மாதிரி இவ வீட்டை தரவா செக் பண்றாங்க. அப்ப சீரியல் கொலையாளி மேனிக்வின் பொம்மையை தானே எல்லா கொலையிலையும் யூஸ் பண்றாங்க. அப்படி ஒரு மேனிக்வின் பொம்மை ஹீரோயின் வீட்டுல கிடைக்குது. இதுக்கு மேல எதுக்கு வேஸ்டா பேசிக்கிட்டு ஹீரோயின் தாண்டா கொலைகாரின்னு போலீஸ் முடிவே எடுத்துடுறாங்க. ஆனா உசாரான ஹீரோயின் இல்ல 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 இல்லவே இல்ல, நான் எந்த கொலையையும் பண்ணல, இங்க எனக்கே தெரியாம என்ன மாட்டி விட ஏதோ ஒரு சதி நடக்குது, அதை நான் கண்டுபிடிக்கிற வரைக்கும் உங்க கூட வரவே மாட்டேன் அப்படின்னு துப்பாக்கி எடுத்து ஒரு அகாஜிகாவை காட்டி கார் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து எஸ் ஆயிடுறா. பின்னாலேயே ஒரு கார்ல ஹீரோ பார்ட்னர் ரெண்டு பேரும் ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு போக போன வேகத்துல ஹீரோயினோட கார் ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி தலைகீழா கவுந்துருது. பின்னால வந்துட்டு இருந்த ஹீரோ ஆக்சிடென்ட் ஆன ஹீரோயினோட நிலைமையை பார்த்துட்டு ஆம்புலன்ஸை கால் பண்ணி இங்க வர வைக்கிறதுக்குள்ள ஹீரோயின் சம்பவ இடத்துலயே செத்துடுறா. இவ சாவை பார்த்ததும் ஹீரோவுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால இறந்து போன அந்த டீனேஜ் பையனோட சாவு ஞாபகத்துக்கு வருது. இது வரைக்குமே அந்த பையனை யார் இருட்டுல ஷூட் பண்ணதுன்னு நமக்கு தெரியாமலே இருந்துச்சு இல்ல, இப்பதான் அதை காட்டுறாங்க. ஓடிட்டு இருந்த பையன் ஹீரோ நில்லுடா நில்லுடான்னு சொன்னதுனால நின்னுறான். பட் நின்னு கையை தூக்கிட்டு இருந்தவன் திடீர்னு அவன் பாக்கெட்ல இருந்து எதையோ எடுக்கிறதுக்காக அவன் கையை பாக்கெட்டுக்குள்ள விட்டதும் இவன் கண்ணை தான் எடுக்கிறான்னு பயந்து எதிரில இருந்த ஹீரோ தான் இவனை ஷூட் பண்ணிருக்காரு. ஆனா அந்த பையன் எடுக்க நினைச்சது கண்ணை இல்ல, பாக்கெட்ல வச்சிருந்தா அவனோட ஐடி கார்டை. நம்மளே ஹீரோவோட இடத்துல இருந்திருந்தாலும் அந்த பையன் துப்பாக்கியை தானே எடுக்க போறான்னு நினைச்சிருப்போம். ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஹீரோ தெரியாம சின்ன ஜர்க்குல அவனை ஷூட் பண்ணிட்டாரு. இந்த பிளாஷ்பேக் ஆறிட்டு பிரசன்ட்டுக்கு வந்ததும் எப்படியோ ஹீரோயினை தான் சீரியல் கொலைகாரின்னு நினைச்சிட்டாங்க. அவளும் செத்துட்டா. சோ இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லன்னு வேலையை விட்டு தூக்குன ஹீரோ வர வச்ச கேப்டன், இந்தாப்பா உன் பேஜ புடி, நீ வேலையில சேர்ந்துக்கோன்னு சொல்ல, ஐயோ வேணவே வேணாங்க, இந்த வேலையே எனக்கு வேணாம், இந்த வேலையினாலதான் நான் வாழ்க்கையில பல பொய்ய சொல்லி இப்போ வரைக்கும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னால நடந்த கதையை இப்ப நம்ம பார்த்தோம்ல, அந்த பிளாஷ்பேக்கை ஹீரோ அப்படியே கேப்டன் கிட்ட சொல்லி இவரோட தப்பை ஒத்துக்கிட்டு, நான் ஷூட் பண்ணதுனால தாங்க அந்த பையன் செத்தான், அப்புறம் சம்பவ இடத்துல பணம் காணாம போச்சுன்னு சொன்னீங்களே அதை எடுத்தது பார்ட்னர் தான், நான் பையனை ஷூட் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன், கூடவே இருந்த பார்ட்னரும் அவன் பங்குக்கு ஏதாவது ஒரு தப்பு பண்ணணும்ல, சோ நான் பணத்தை எடுத்துக்கிறேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டான். இதுதாங்க அப்ப நடந்த கதை. இதுக்கு நீங்க எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா போலீஸ் வேலையில மறுபடியும் வந்து சேருன்னு அவ்வளவு பெரிய தண்டனை எல்லாம் கொடுக்காதீங்க, எனக்கு இந்த வேலையே வேணாம்னு சொல்லிட்டு ஹீரோ வீட்டுக்கு போயிடுறாரு. எல்லாம் முடிஞ்சதுன்னு நம்ம நினைக்கிறப்பதான் படத்துல புதுசா ஒரு ட்விஸ்ட் ஆரம்பமாகுது. வீட்டுல தனியா இருந்த ஹீரோவை திடீர்னு ஹீரோவுக்கு பின்னால வந்து யாரோ ஒருத்தவங்க தலையிலேயே அடிச்சு மயக்கமாக்குறாங்க. மயக்கத்துல இருந்த ஹீரோ கண்ணை முழிச்சா ஹீரோ இருக்க இடம் படத்தோட ஓப்பனிங்ல ஒரு தாடிக்காரன்னு ஒரு பொண்ணு கொலை பண்ணுச்சு இல்லையா, அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு பக்கத்துல. பிளஸ் கண்ணை முழிச்ச ஹீரோவுக்கு முன்னால படத்தோட உண்மையான சீரியல் கொலையாளியும் இருக்காங்க. யாருன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க பாப்போம். நல்லா சால்ட் அண்ட் பெப்பர் சாரப்பாம்பு மாதிரி ஒருத்தன் இருப்பான்ல பார்ட்னர்னு, அவன் தான் நிக்கிறான். ஓ my God, அப்ப நீயாடா படத்துல சீரியல் கொலைகாரன்? எப்பட்றா ஏண்டான்னு ஹீரோவுக்கு ஒரே ஷாக்கு. அது ஒரு பெரிய ஸ்டோரிப்பா. நான் சின்ன பையனா இருக்கப்போ என் அப்பாவுக்கு பொம்பளை சோக்கு அதிகம். கிடைக்கிற கிரவுண்ட்லாம் பூந்த மேட்ச் விளையாடுவான்னா பாத்துக்கோ. ஏன் ஒரு கட்டத்துல இது என் அம்மாவுக்கு தெரிஞ்சதும் பாவம் அவங்க மனசளவுல உடஞ்சே போயிட்டாங்க. ஒரு பையனா இதை பாத்துக்கிட்டு என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்? சோ என் அம்மாவுக்கு சீட் பண்ணிட்டு வேற பொண்ணு கூட ஒன்னா இருக்கணும்னு என் அப்பாவோட மூளை அவருக்கு சொல்லி கொடுத்துச்சு இல்ல, அந்த மூளையை அவரோட பாடியில இருந்து பிரிக்கணும்னு நினைச்சேன். ஒரு நாள் கையில கத்தி எடுத்து எங்க அப்பா தொண்டைய கர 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 கரன்னு அறுத்து தலையோட ஓடிட்டு இருக்க மூளையை தனியா எடுத்தேன். எனக்கு அப்பா அப்படி ஒரு ஆனந்தம் அப்படின்னு பார்ட்னர் சொன்னதும் தான் ஹீரோவுக்கு புரியுது. ரெண்டாவதா ஒரு பொண்ணோட பாடி சார்லஸ்ன்ற ஒரு ஆளோட வீட்டுல கிடைச்சதே. அப்ப கூட இன்வெஸ்டிகேஷன்ல தெரிஞ்சது பாருங்க, இருபது வருஷத்துக்கு முன்னால அவரோட சொந்த பையனே அவரை கொலை பண்ணிட்டு தப்பிச்சு ஓடிட்டான்னு. அந்த பையன் தாங்க இந்த பார்ட்னர். இவன் அப்பா இவனோட அம்மாவுக்கு சீட் பண்ணதுல இவனுக்கு ஒரு கோபம். அந்த கோபத்துல இவன் அப்பாவை கொலை பண்ணதோட நிறுத்தாம கல்யாணம் ஆகியும் யார் யாரெல்லாம் அவங்க பார்ட்னருக்கு துரோகம் பண்றாங்களோ, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் கேவா இருக்கட்டும் லெஸ்பியனா இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும், அவங்கள சீக்கிரட் ட்ரிபிள் சிக்ஸ் வெப்சைட்ல பிடிச்சி இது வரைக்கும் கொலை பண்ணிட்டு இருந்திருக்கான். படத்தோட ஓப்பனிங்ல ஒரு பொண்ணு தாடிக்காரனை கொலை பண்ண மாதிரி எல்லாம் நம்ம பார்த்தோமே, அதெல்லாம் நம்மள கன்ஃபியூஸ் பண்றதுக்கு. அப்ப லேடி கெட்டப்ல வந்தது கூட இந்த பார்ட்னர் தான். இப்படிதான் ஒரு ஒரு ஆளையா கொலை பண்ணிருக்கான். சரி இதெல்லாம் ஓகே, கல்யாணம் ஆகி யாராவது பார்ட்னருக்கு துரோகம் பண்ணா நீ அவங்கள கொலை பண்ணுவ. ஆனா கடைசியா ஒரு பொண்ணை கொலை பண்ணி அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையேடா, அவளை ஏன் கொலை பண்ணன்னு ஹீரோ கேட்டா, அதுவாப்பா அப்புறம் நான் பண்ற கொலையெல்லாம் வேற யார் தலையிலாவது கட்ட வேணாமா, அதுக்கு யூஸ் பண்ணதான் அந்த பொண்ணை கொலை பண்ண. என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நீ தான், உன்னதான் இதுல கோத்து விடலான்னு பார்த்தேன். நீயும் ஹீரோயினும் ரெட் வாட்டர் ஃபார்ம்ஸுக்கு போய் ஒன்னா இருக்கிறதெல்லாம் எனக்கு ஏற்கனவே தெரியும். அதான் ஒரு பொண்ணு மூலியமா இந்த பொருளையை கிளப்புறதா ஒரு நாடகத்தை நடத்தி கொலை பண்ண பொண்ணோட தலையை உன் வீட்டுல வச்சேன். ஆனா அதுக்கு முன்னாலேயே தான் கேப்டன் உன்னையும் என்னையும் வேலையை விட்டு தூக்கிட்டாரே. சரி இதுக்கப்புறம் எதுக்கு நீ பேசாம ஹீரோயினை உள்ள இழுத்து விட்டுலான்னு தான் அந்த பொண்ணு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அந்த பொருளையே ஹீரோயின் தான் இந்த பொண்ணு கிட்ட சொன்ன மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண. இருந்தும் எனக்கு மனசு கேட்கல, உன் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணிட்டு நீ ஹீரோயினோட ஒன்னா இருந்தல்ல, அப்புறம் எப்படி என்னால உன்னை அப்படியே விட முடியும், அதான் உன் கதையை முடிக்கிறதுக்கு இங்க தூக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்ட்னர் இவன் மண்ண ஜிகுடுபா உப்புமா வேலையெல்லாம் சொல்லிட்டு ஹீரோவை கொலை பண்றதுக்கு ஹீரோவை தர தரன்னு இழுத்துக்கிட்டு வெளியே வரான். அங்க ஹீரோவுக்கும் பார்ட்னருக்கும் விருத்தனமான சண்டை ஒண்ணு நடக்குது. இந்த பால்வாடி பைத்தியம் இருக்கானே பார்ட்னர், ஹீரோவை கட்டி போட்டிருக்கும் போதே அவரை கொலை பண்றது இல்லையா? இவர் பெரிய வீராதி வீரன் சூராதி சூரன், ஹீரோவோட கட்டலா வந்துட்டு அவரை கொலை பண்ணலான்னு பாக்குறப்போ அது பார்ட்னருக்கே ரிவீட் ஆயிடுது. பார்ட்னர் ஹீரோவுக்கு பண்ண நினைச்சதெல்லாம் ஹீரோ பார்ட்னருக்கு பண்ணி அவனை லாக் பண்ணிடுறாரு. இங்க சீனை கட் பண்ணா டிவி நியூஸ் மொத்தத்திலையும் பார்ட்னர் தான் உண்மையான சீரியல் கில்லர், இருபது வருஷத்துக்கு முன்னால அவன் அவனோட சொந்த அப்பாவே கொலை பண்ணிருக்கான் அப்படின்னு பார்ட்னரை கழுவி கழுவி ஊத்துறாங்க. இதோட ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டையில சண்டைனா சட்டை கிழிய தானே செய்யும். அப்படி ஹீரோவுக்கு லைட்டா அடிபட்டிருக்கு. ஹாஸ்பிட்டல்ல ஹீரோ அட்மிட் ஆயிருக்காரு. இது கூடவே கொஞ்ச நாளைக்கு முன்னால ஹீரோ விட்டு பிரிஞ்சு போனாலே ஹீரோவோட பொண்டாட்டி அவளும் பொண்ணை கூட்டிட்டு வந்து திரும்ப ஹீரோ கூடவே சேர்ந்துடுறா. கடைசியா ஹீரோ கிட்ட வந்த கேப்டன், உன்ன மாதிரி ஒரு ஆள் இழுக்கிறதுக்கு டிபார்ட்மெண்ட் தயாரா இல்லப்பா, சோ நீ மறுபடியும் வேலையில வந்து சேர்ந்துரு, இது என்னோட ஆர்டர் அப்படின்னு ஹீரோவோட பேட்ச ஹீரோவோட கையிலேயே கொடுத்துட்டு கிளம்ப மறுபடியும் ஹீரோ போலீஸ் ஆகி பல பேரை புரட்டி எடுக்க போறாருன்ற எண்டிங்கோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.